மோடியும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம்! கட்சியை விட்டே விலகிய நயினார் நாகேந்திரன்! அதிர்ச்சியில் ஒட்டுமொத்த தமிழக பாஜகவினர். தமிழக பாஜகவில் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றதிலிருந்தே கட்சியில் நயினார் நாகேந்திரனுக்கு மதிப்பு குறைந்து விட்டது என்று பலரும் பேசி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் பழைய அதாவது முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலைக்கு இருக்கும் மவுசு இன்று துளி கூட பத்து பெர்சன்டேஜ் கூட நம்ம நயினார் நாகேந்திரனுக்கு இல்லை என்று பாஜக தொண்டர்களே பேசி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இது பூதாகரமாக மாறியுள்ள சூழ்நிலையில் மேலும் அந்த வகையில் மோடியை பற்றியே ஒரு சர்ச்சை கிளம்பியுள்ளது. அது என்னவென்றால், ஆர் எஸ் எஸ் தலைவரான மோகன் பகவத் சமீபத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அதாவது பிரதமர் மோடி அதிலிருந்து அரசியலிலிருந்தும் ஓய்வு பெறப் போகிறாரா என்ற கேள்வி தற்போது இதனால் எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அவர் கூறுகையில், ஒரு நபர் எழுபத்தைந்து வயதை எட்டிய பிறகு தனது பொறுப்புகளை மாற்றி ஓய்வெடுக்க வேண்டும் என்றார். இது ஒரு பொதுவான செய்தி மட்டுமல்ல, புதிய விவாதத்திற்கும் வழிவகுக்கிறது. ஏனெனில் அவரது வயது தற்போதோ எழுபத்தி நான்கு. அடுத்த ஆண்டு அவர் தனது பதவியிலிருந்து ஓய்வு பெறுவாரா என்பது குறித்து விவாதம் எழுந்துவிட்டது. மேலும் மோகன் பகவத்தின் அறிக்கை பல விவாதங்களுக்கு களம் அமைத்துவிட்டது என்றே சொல்லலாம். செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்த மோகன் பகவத்துக்கு எழுபத்தி நான்கு வயது. மோகன் பகவத்துக்கு அடுத்த செப்டம்பரில் எழுபத்தைந்து வயது ஆகிறது. எனவே அவர் தனது அறிக்கையின்படி தானாக முன்வந்து ஓய்வு பெறுவாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. மோகன் பகவத் தானாக முன்வந்து ஓய்வு பெற்றால் அவரது இடத்தை யார் நிரப்புவார்கள் என்ற கேள்விகளும் பலதரப்பட்ட அரசியல் தலைவர்கள் மத்தியில் எழுந்து வருகிறது. சகாசர் காரியாவாகா, தஹத்தே சோகவாசேலே, ஆர்வலர் கிருஷ்ணகோபால், பையாசி சோஷி மற்றும் பலர் புதிய ஆர் எஸ் எஸ் தலைவர் பதவிக்கான போட்டியிலும் இருந்து வருகின்றனர். மோகன் பகவத்தின் அறிக்கைகளை தொடர்ந்து சிவசேனா எம்பி சஞ்சய் ராவத் ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிட்டு விட்டார். பகவத் எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற விரும்பினால் அதே விதி மோடிக்கும் பொருந்தும். அவருக்கும் இப்போது எழுபத்தி நான்கு வயது. அமித்ஷா அண்மையில் குஜராத்திற்கு விஜயம் செய்தபோது கூட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தனது இரண்டு தசாப்த கால அரசியல் வாழ்க்கை போதுமானது என்று அவர் கூறியிருக்கிறார். அரசியல் ஓய்வுக்கு பிறகு வேதங்கள் மற்றும் உபநிடதங்களை படிப்பதோடு இயற்கை விவசாயத்திலும் கவனம் செலுத்தப் போவதாகவும் கூறினார். அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே பிரதமர் மோடி அரசியலில் இருந்து ஓய்வு பெற உள்ளார். பாஜக வெற்றி பெற்றால் அமித்ஷா அல்லது வேறு ஒருவர் தான் பிரதமராக நியமனம் செய்யப்படுவார்கள் என்ற தகவலெல்லாம் வெளியாகி வந்தது.
ஆனால் பா. ஜ. கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு இந்த கணிப்புகள் அனைத்தையும் பொய்யாக்கும் விதமாக பிரதமர் மோடியே பிரதமராக பதவியேற்றார். இந்த நிலையில் தான் மோடியையே அவ்வாறு கிண்டல் செய்த பா. ஜ. தொண்டர்கள் மத்தியில் தற்போது தமிழகத்திலும் நயினார் நாகேந்திரனை பா. ஜ. தொண்டர்கள் அவமதித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் காரணத்தினால் நயினார் நாகேந்திரன் அதிருப்தியில் இருந்து வந்த சூழ்நிலையில் அவரது ஆதரவாளர்களுடன் பா. ஜ.விலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது.